அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். உங்கள் பிரச்சனைகள் தீர ஒரு கற்பூரம் போதும். முன்னாடிலாம் உங்களுடைய பாட்டி தாத்தா காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்போவுமே தினமுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கற்பூரத்தை சுற்றி வெளியில் கொண்டு போய் வச்சு எரிப்பாங்க. ஆனால் இப்போ அதுக்குன்னு சில நாட்களை ஒதுக்கிக்கிறாங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்குமே கற்பூரம் மட்டும் இருந்தாலே போதும், அந்த பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும் அப்படின்னு முன்னாடியெல்லாம் அதை வந்து கடைப்பிடிச்சிருக்காங்க. இப்போ அந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். முதல்ல கணவன் மனைவி பிரச்சனை. கணவன் மனைவி பிரச்சனை தீரணும்னா ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கற்பூரம் வைங்க, ஒரு கிராம்பு வைங்க. அதை மடித்து தலையணை கடியில் வச்சுக்கோங்க. கணவன் மனைவி தூங்கக்கூடிய இடத்துல தலையணை கடியில் கொண்டு போய் வச்சுக்கோங்க. இரவு காலை எழுந்ததும் அந்த கற்பூரத்தையும் அந்த கிராம்பையும் மட்டும் ஒரு பழைய அகல் விளக்கில் போட்டு வீட்டுக்கு வெளியில் வச்சு எரிச்சிட்டு அந்த வெத்தலையை வந்து தூர போட்டுருங்க. இப்படி 41 நாட்கள் செய்யணும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க, ஒரு கற்பூரம் எடுத்துக்கோங்க, ஒரு விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. வெத்தலைக்குள்ளே கற்பூரத்தை விரலி மஞ்சளையும் வச்சு ஒரு மஞ்சள் அல்லது பச்சை நூலெல்லாம் கட்டி உங்கள் குழந்தைங்களுடைய தலையணை கடையில் இரவு வைங்க. காலையில் வந்து அந்த மஞ்சள் கிழங்கு அதிலே இருக்கட்டும். வெத்தலை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு கற்பூரத்தை வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் எரிச்சிட்டு, நீங்கள் சுத்தெல்லாம் வேண்டாம், வச்சு எடுத்து கொண்டு போய் எரிச்சா போதும். மறுநாள் வந்து அதே மாதிரி திருப்பி வெத்தலை அதே மஞ்சக்கிழங்கு வந்து அதே யூஸ் பண்ணிக்கோங்க. கற்பூரத்தையும் வெத்தலையும் மட்டும் டெய்லி மாற்றிக்கோங்க. இதையும் 41 நாட்கள் தொடர்ந்து செய்யணும். 41 நாட்கள் கழித்து அந்த மஞ்சக்கிழங்கு வந்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இது வந்து உங்கள் குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சுக்கள் நடக்க கணவன் மனைவி பிரச்சனை தீர இப்போ 2 பரிகாரம் பார்த்துருக்கோம். மூன்றாவது பணம் சேரணும் அப்படின்னா ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்து அதில் ஒரு கற்பூரம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு துண்டு ஜாதி பத்திரி, சிறிதில் ஜாதி காய் போட்டு அதை நீங்கள் பொருத்தி உங்கள் வீடு ஃபுல்லாக எல்லா மூலைகள்லையும் போய் காட்டிட்டு வரணும். வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை பொழுது அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். நான்காவது, குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டு நிலைவாசலில் காலை எழுந்ததும் ஒரு வெத்தலையை வச்சு அது மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு பொருத்தணும். தொடர்ந்து 48 நாட்கள் இப்படி செஞ்சீங்கன்னா குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கும். தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா பூஜை அறையில் இதுக்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கு மேலே கல்லுப்பு போட்டு வைங்க. அந்த கல்லுப்புக்கு மேலே தினமும் ஒரு கற்பூரத்தை ஏற்றுங்க. காலை அல்லது இரவு எப்போனாலும் ஏற்றிக்கலாம். அதை 48 நாட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு அந்த கல்லுப்பை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். கண்திருஷ்டி தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னா 3 வரமிளகாய், 3 மிளகு, கொஞ்சமாக கடுகு, கற்பூரம், இது எல்லாத்தையும் உங்கள் இடது கையில் வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுடைய தலையை சுற்றி வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் எரிச்சிடணும். இதை வந்து ஞாயிறு, அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை இரவுகளில் செய்யலாம்.
இப்போ நான் சொன்ன இந்த கற்பூர பரிகாரம் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக கற்பூரம் வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. கற்பூரம் எரிய எரிய உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக சரியாகும். இது இப்போ நாம் சொல்லக்கூடிய பரிகாரம் இல்லை, இது பல காலமாக கடைபிடிக்கப்பட்ட ஒரு பரிகாரம். இதை நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லது நடக்கும்.